குட் ஈவினிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஒரு சின்ன ஒரு டிஃப்ரென்ஸ் தான் நான் இப்போ சொல்ல போகிறேன். என்ன அப்படின்னா, ஹார்ட் அட்டாக். ஹார்ட் அட்டாக்னால என்ன ப்ராப்ளம் வரும் அப்படிங்கிறது ஓரளவு எல்லாருக்குமே தெரிஞ்ச சிம்டம்ஸாக தான் இருக்கும். நெஞ்சு வெயிட்டாக இருக்கும், கையெல்லாம் கடுக்கிற மாதிரி இருக்கும், முதுகு பக்கம் கொஞ்சம் வலி இருக்கும், கொஞ்சங்கிறத விட அதிகமான வலி இருக்கும். தாடை, கீழ்த்தாடையில் ஒரு விதமான ஒரு நடுக்கம், அப்புறம் வந்து பெயின் இதெல்லாம் இருக்கும். ஓவர் ஸ்வெட்டிங் இருக்கும், அதாவது வேர்க்கும். ஹார்ட் அட்டாக் வரப்போகுது அப்படின்னா நெஞ்சு வலி இருக்கும், கையெல்லாம் கடுக்கிற மாதிரி இருக்கும், லெஃப்ட் ஹேண்ட் வந்து தூக்க முடியாது, முதுகு பின்பக்கம் சேம் ரொம்ப பெயினாக இருக்கும். ஒரு ப்ராடடான ஒரு பெரிய சர்க்கிள் போட்டால் எந்த மாதிரி பெயின் இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும். ஸ்வெட்டிங் ஆகும், அதிகமாக வேர்க்கும். இதே சிம்டம்ஸ் சில கழுத்தெலும்பு தேய்மானம் உள்ள பேஷண்ட்ஸுக்கு இருக்கும். அவங்களுக்கு என்ன இருக்காது அப்படின்னா அதிகமாக வேர்க்காது. ஹார்ட் அட்டாக் உள்ளவங்களுக்கு வேர்க்கும். கழுத்தெலும்பு தேய்மானத்தினால கையில் கடுப்பு இறங்கும், கழுத்தெல்லாம் வலிக்கும், பாதி செஸ்ட்டை கூட வலிக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் ஸ்வெட்டிங் இருக்காது, வேர்க்காது.